கெமிக்கல் sprayer நம்ம இயற்கை பொருளை கலந்து அடிக்கிறது கொஞ்சம் நம்ம அதை சரி பண்ணணும்னு வச்சோன்னு வைங்களேன். ஒரு பத்து லிட்டர் தண்ணிக்கு ஒரு கிலோ கல் உப்பு உள்ளே போட்டுக்கோங்க, கரைச்சிக்கோங்க. அதை அந்த தண்ணியை எடுத்து அந்த ஸ்பிண்டில் அந்த அடிக்கிறோம் இல்லைங்களா, பிடிச்சி அடிக்கிறோம்ல, அது இந்த டியூப்பு இதுக்குள்ளெல்லாம் ஊற்றி விடுங்க. ஒரு கிலோ பத்து லிட்டர் தண்ணியில் ஒரு கிலோ கல் உப்பு. வே தேவைப்பட்டால் ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சுக்கோங்க. இதை மட்டும் உள்ளே ஊற்றுனீங்கன்னா இந்த கையில் இருக்கிறது இதெல்லாம் சரியாயிடும். அடுத்து இந்த இது இருக்கு இல்லைங்களா டேங்க்கு, டேங்க்குள்ளே மிச்ச தண்ணியை ஊற்றுங்க, நல்லா ஆட்டுங்க, கொஞ்சம் நேரம் வச்சிருங்க அப்படி. ஏன்னா அந்த டேங்கோட மேல் பதி இருக்கு இல்லைங்களா, அந்த முனை, அதுலலாம் இருக்கும் அந்த கெமிக்கலு. அந்த கெமிக்கலை புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேங்க. உங்களுக்கு முந்தி காலத்தில் ஊசி போடுறப்ப ஒரு ஒரு பஞ்சில் தொட்டு இப்படி தடவிட்டு ஊசி போடுவாங்க பார்த்தீங்களா? அந்த தடவுற என்ன தெரியுங்களா, ஒரு மில்லிய ஒரு மில்லிய ஒரு லிட்டரு தண்ணியில் கலந்ததுலேருந்து அவங்க தொட்டதுலேயே இவ்வளோ போகுது அப்படின்னா அதில் எவ்வளோ பவர் இருக்கும் பாருங்க. அது அந்த இதுக்குள்ளே இருந்ததுன்னா நீங்கள் நிறைய நேரம் அடிக்கிறப்ப அங்கே இல்லாத மாதிரி அமைப்பெல்லாம் இருந்துடும், சரிங்களா? அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். அதை கொஞ்சம் வாய்ப்பு கிடைக்கிறப்ப சும்மா இருக்கிறப்ப, நம்ம எப்பயா சும்மா இருக்கிறப்ப பத்து லிட்டருக்கு ஒரு கிலோ கல் உப்பு கலந்து இந்த வேலையை பார்த்துடணும், சரிங்களா? அதை ஒன்று பண்ணிவிடுங்க.